கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவெளியிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 12:28. ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னத்தை சொல் என்று இந்த காலவேளையிலே ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்லுகிறார் தெரியுமா? நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், எத்தனையோ வசனங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், எத்தனையோ காரியங்களை வாக்களித்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக சொன்ன வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் இனி தாமதிப்பது இல்லை, அது நிச்சயமாய் நிறைவேறும். ஆம், ஆபிரகாமுக்கு 75 வயதிலே கர்த்தர் வாக்களித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் ரோமர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, தகப்பன் ஆவதற்கு ஏதும் இல்லாமல் இருந்தும் இல்லாதவர்களை இருக்கிற போல் நடத்துகிற ஆண்டவரை அவன் விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக ஆனது. 25 வருடங்கள் கழிந்து அவனுக்கு 100 வயதிலே ஒரு ஈசாக்கை பெற்றெடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அந்த ஈசாக்கை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மோரியா மலையிலே ஆதியாகமம் 22 வாசிக்கும் போது பலியிடும்படி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பலியிடும்படி அவன் கடந்து போகும்போது அவன் யாரிடத்திலும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவனுக்கு தெரியும், இந்த ஈசாக் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன், இஸ்மவேலும் அல்ல எலியேசரும் அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாகிய ஈசாக்கு தான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன், அவன்தான் சுதந்திரவாளி என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி என் பிள்ளையை பலியாக்குவார்? அது மாத்திரமல்ல, சர்வாங்க தகன பலி, மிருகங்களை தான் சர்வாங்க தகன பலியிட முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு வாலிப மகனை எப்படி கேட்பார் என்று சொல்லி அவன் கடந்து போகிறான். ஆதலால் தான் வேலை ஆட்களிடத்திலே நானும் என் பிள்ளையாண்டானும் தொழுது கொண்டு வருவோம் என்று சொன்னார். மோரியா மலையிலே ஏறும்போது கூட அந்த ஈசாக்கு கேட்கிறார், தகப்பனே தகப்பனே, பட்டயம் இருக்கிறது, தீவட்டி இருக்கிறது, பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று சொல்லும்போது கர்த்தர் அதை பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவன் ஒப்பு கொடுத்தான். சொன்னான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலிபீடத்தில் ஈசாக்கை வைத்து நெருப்பு மூட்டி கட்டைகளை அடுக்கி கைகளை கட்டி அவன் பட்டயத்தை ஓங்கி கழுத்திடத்திலே கொண்டு வரும்போது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இதோ உன் ஏக சுதன் என்று நீ பாராதபடிக்கு அவனை நீ எனக்கென்று பலி கொடுக்க உன்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தம் இதோ அவன் மீது கை போடாதே என்று சொன்னார். கை எடுக்கிற வேளையிலே அவன் கால் கீழே ஒரு முற்புதிரிலே அத்தனை நேரமில்லை ஒரு ஆட்டுக்கடா இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு தகப்பனிடத்திலே கேட்டது, பலிக்கான ஆடு எங்கே, ஆட்டுக்குட்டி எங்கே? கர்த்தர் அதை தம் பர்வதத்திலே பார்த்து கொள்வார் என்று சொன்னான். ஆனால் இன்றைக்கு ஆட்டுக்குட்டி அல்ல, ஒரு ஆட்டுக்கடாவை காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அதை பலியிடும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அதற்கு அந்த பலிபீடத்திற்கு யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று பெயரிட்டார். அப்படியாகவே ஈசாக்கு ஒரு பெரிய சுதந்திரவாளியாய் கடந்து வர கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை பெற்றெடுக்க, யாக்கோபு 12 கோத்திர பிதாக்களை பெற்றெடுக்க அவருடைய சந்ததி பலுகி பருகினது. இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை தாமதிக்கவில்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறிற்று. அப்படியாகவே உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் வார்த்தைகளை சொல்லி இருக்கிறாரோ, உன்னை குறித்து, ஊழியத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, உன் சூழ்நிலைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அது தாமதிப்பதில்லை, அது நிறைவேறும் என்று கர்த்தருடைய வார்த்தை உன் வாழ்க்கையில நிறைவேறும் என்று அவர்களுக்கு சொல் என்றார். சொல்லியிருக்கிறோம். ஆவியானவர் சொல்லுகிறார், நிறைவேறும் என்று சொல் என்று சொன்னார். ஆவியானவர் உங்களுக்கு அதை இந்த காலை வேளையிலே சொல்லியிருக்கிறார். அது எப்படியும் நிறைவேறும். திருமண காரியங்கள் கைகூடும், மலட்டு கர்ப்பங்கள் திறக்கப்படும், பிரிந்திருக்கிற குடும்பங்களில் அற்புதங்கள் நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வீடு கட்டி முடிக்க முடியும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தருவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் உயர்வீர்கள். உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். சபையிலே எழுப்புதலை காணும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எந்தெந்த காரியத்திற்கு நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ, கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாரோ, அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படி கர்த்தர் நம் மத்தியிலே இருக்கிறார். கலங்காதீர்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day. Amen.